ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். முதல் முறை ராட்சசனை அவிழ்த்து விட்ட ஈரான், நொறுங்கிய இஸ்ரேல், நடுங்கி போன அமெரிக்கா. சிங்கம் வரப்போகிறது, சிங்கம் வரப்போகிறது என அச்சமூட்டி கடைசியில் சிங்கம் வரவில்லை என்றதும் இனி சிங்கமே வராது என்ற அசுவாசம் அடைய நேரத்தில் சிங்கம் வந்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் ஈரான் நேற்றைய தாக்குதல் அமைஞ்சிருக்கு. இத்தனை நாட்கள் ஈரான் அமைதியாக இருந்தது. ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை வச்சு ப்ரோக்ஸி வார், அதாவது நேரடியாக போர் நடத்தாம மறைமுகமாக இஸ்ரேலை தாக்கி வந்தது இது. இப்போதுதான் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை நேரடியாக ஈரான் தாக்கியிருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்துச்சு. ஆனால் இப்போது நடத்த அளவுக்கு மிகப்பெரிய மிக மோசமான தாக்குதலை இதுவரை ஈரான் நடத்தியதே இல்லை. இஸ்ரேல் கடந்த சில வாரங்களாகவே ஈரான் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா மீது பல்வேறு தாக்குதலை நடத்துச்சு. கடந்த ஒரு மாதமா ஹிஸ்புல்லா இயக்கத்தை கதிகலங்க வைத்து வருது இஸ்ரேல். சமீபத்தில் தான் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் வாக்கி டாக்கி மற்றும் பேஜா தாக்குதலுக்கு உள்ளானாங்க. இதுல 20க்கும் மேற்பட்டோர் பலியானாங்க. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் இருக்கும் பெய்ரூட்ல இஸ்ரேல் தொடர் ஏவுகணை தாக்குதலை, வான்வழி தாக்குதலை நடத்தி வருது. இப்படிப்பட்ட நிலையில் தான் லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்டார். அவரது பதுங்குழியை குறிவச்சு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹசன் நஸ்ருல்லா கொலை செய்யப்பட்டார். இதுபோக லெபனானின் உள்ளே புகுந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கெல்லாம் பதிலடியாகவே தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஈரானை இஸ்ரேல் கலங்கடிச்சிருக்கு. இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், பாக்தாக் 1 மற்றும் 2 ஏவுகணையை ஈரான் பயன்படுத்தியுள்ளது. முதல் முறையா இந்த இரண்டு ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தியுள்ளது. பாக்தாக் 1 என்பது ஈரானின் ஹைப்பர்சானிக் நடுதூர ஏவுகணைகள்ல ஒன்றாகும். இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையால உருவாக்கப்பட்டு 2023 அந்த இராணுவத்தில் இணைக்கப்பட்டது. ஒரே வருடத்தில் இதை ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்கு. இது ஈரானின் முதல் ஹைப்பர்சோனிக் பாலிடிக்ஸ் ஏவுகணையாகும். அதோட அதிக சுழற்சி திறன், வேகம் காரணமாக இஸ்ரேலின் அயன்டோமை மிஞ்சி இஸ்ரேல் உள்ள பூந்து இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கு. பாக்தாக் என்ற அந்த பெயர் அரேபிய மொழியில வெற்றி கொண்டவர் அல்லது வெற்றியை கொண்டு வருபவர், வெற்றியாளர் என்று பொருள்படும். இதன் மாடல் 2, அதாவது பாக்தாக் 2 கடந்த நவம்பர்ல கொண்டு வரப்பட்டது. 350-450 கிலோ எடை கொண்டது. இது 1400 கிலோமீட்டர் பயணித்து தாக்கக்கூடியது. ஒளியின் வேகத்தை விட 13 மடங்கு அதிக வேகத்தில் இது செல்லக்கூடியது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பது ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகும். இது ஒளியின் வேகத்தை விட 5 முதல் 25 மடங்கு வேகத்தில் செல்லும். இல்லைன்னா 1 to 5 மைல்கள் நொடிக்கு போகக்கூடிய வேகத்தில் செல்லும். இதன் வேகத்தை மேக் 5 என்று கூறுவாங்க. அதே சமயம் உலகப்போர் பீதியும் வந்திருக்கு. அமெரிக்காவை விட்டு ஈரானுடன் சேரும் சவுதி. இந்த நிலையில் தான் தற்போது புதிய திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைகிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் சவுதி அரேபிய நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் கடந்த 25ஆம் தேதி தான் தொலைபேசியில பேசினாங்க. அப்போது இஸ்ரேல் காசா இடையே நடக்கும் போர் குறித்து இரு தலைவர்களும் விவாதிச்சாங்க. அதன் பிறகுதான் ஈரான் மற்றும் கத்தார் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அது மட்டுமின்றி இஸ்ரேல் நாட்டின் ஜெருசலேமில் அல் அக்ஸா மசூதியில யூதர்கள் பிரார்த்தனை செய்யும் வகையில சர்ச் கட்ட இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடாமர் கூறியுள்ளார். இதனை சவுதி அரேபியா கண்டித்துள்ள நிலையில அது பற்றியும் ஈரானுடன் விவாதித்ததாக கூறப்படுது. தற்போது சவுதி அரேபியா அமெரிக்காவுடன் சேர்ந்து செயல்பட்டு வருது. ஈரானை விட அமெரிக்காவுடன் சவுதி அரேபியா நெருக்கம் காட்டி வரும் நிலையில தற்போது சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இஸ்ரேல் விவகாரம் குறித்து பேசியிருக்காரு. இதனாலதான் இஸ்ரேல் விவகாரத்துல அமெரிக்காவை விட்டு விலகி ஈரானுடன் சவுதி அரேபியா கை கோக்கிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா உள்ள நிலையில சவுதி அரேபியா ஈரான் பக்கம் சாஞ்சா அது இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் மீது போர் தொடுக்க தயாராக உள்ள ஈரானுக்கு சவுதி அரேபியாவின் ஆதரவு என்பது பெரிய பூஸ்டாக அமையும். அதே போல அலக்சா மசூதியில சர்ச் கட்டுவது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பெஞ்சவீர் கருத்தை ஜோர்டான் நாடும் விமர்சனம் செஞ்சிருக்கு. ஜோர்டான் நாடும் இஸ்லாமிய நாடாக உள்ளது. இதனால இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றாக இணைகிறதா, அப்படி இணைஞ்சு ஈரானுக்கு சப்போர்ட் செஞ்சு இஸ்ரேல் மீது போர் தொடுக்க போகிறதா என்ற கேள்வி இருந்திருக்கு. இது நடக்கும் பட்சத்தில் நிச்சயம் அது மூன்றாம் உலக போராக மாறலாம் என்பதால பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கு.